உங்களுடைய அந்த கோயில்கள்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வைக்க முடியுமா? முஸ்லிம்களை விடுங்க. அலர்னார ஒரு எச்சி நர்கிஸ் கான் முஸ்லிம் என்று அலர்னார். பார்த்தால் முஸ்லிம் இல்லை என்று தெரிகின்றது. சந்திரபாபு நாயுடு அவர் சொல்றாரு, திருப்பதி திருமலை தேவஸ்தானங்கள்ல ஊழியராக கூட பிரமதத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடாது. சட்டம் போட்டிருக்கீங்களே, இங்க எப்படி வக்ஃப்ல கொண்டு வந்து நுழைக்கிறீங்க? அவ இந்த சிறுபான்மை சமுதாயம் கிள்ளுக்கீரை என்று நினைத்து கொண்டு இவர்கள் விளையாடுகின்றார்கள். நிர்வாகிகளாக பிரமதத்திலிருந்து ஆளை கொண்டு வர்றான். அதே சந்தர்ப்பத்தில் தானம் செய்வதாக இருந்தால் ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்து அவர் 5 வருஷம் பிராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இந்த சட்டத்தை எங்கடா இருந்து எடுத்த? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதரர்களே, பாஜக RSS சங்க பரிவாரங்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தபடி இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு எதிராக என்னென்ன காரியங்களை செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தார்களோ அதை வரிசையாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகின்றார்கள். அதில் ஒன்றுதான் Waqf வாரிய திருத்த சட்டம். 1995ஆம் ஆண்டு சட்டம், அதை மாற்றி அமைத்து இப்பொழுது ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் Waqf வாரியத்தில் பிற மதத்தை சார்ந்தவர்கள் உள்ளே நுழைக்கப்படுகின்றார்கள். இது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாகும். இதில் அண்மையில் இந்த சட்ட முன்வடிவை வரைவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துவிட்டு சிறுபான்மை விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு குறிப்பிடுகின்றார், இந்த Waqf மத்திய கவுன்சிலில் 4 முஸ்லிம் அல்லாதவர்கள், இது அல்லாமல் 3 எம்பிக்கள் அவர்கள் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை கிடையாது. இது அல்லாமல் 2 பெண்கள், இத்தனை பேர்களையும் இவர்கள் இஷ்டத்திற்கு உள்ளே நுழைக்கின்றார்கள். இவர்கள் இப்படி நுழைத்துவிட்டு அதற்கு வக்காலத்து வாங்கி பேசக்கூடிய அந்த பேச்சை பார்த்தோம் என்று சொன்னால் நம்மால் சகிக்க முடியவில்லை. ஆனால் இந்த மாதிரியான ஒரு பேச்சு அவர்களுக்குத்தான் வரும். சுதந்திரம் அடைந்ததில் இருந்து முஸ்லிம்கள் நலனை காங்கிரஸ் பேணவில்லை, அது வாக்கு வங்கி அரசியலை மட்டும்தான் கவனித்திருக்கிறது என்று காங்கிரஸ் மேல் இவர்கள் குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். நாங்கள் தான் சிறுபான்மை சமுதாயத்திற்காக வேண்டி நன்மையை செய்திருக்கிறோம் என்பது போன்று அளந்து விடுகின்றார்கள், அடித்து விடுகின்றார்கள். அதில் ஒரு எம்பி மோகன்தாஸ் என்பவர் நாடாளுமன்றத்தினுடைய விவாதத்தில் கலந்து கொண்டு சொல்கின்றார், நான் குர்ஆனை படித்து பார்த்து விட்டேன். குர்ஆனில் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களை எழுத்துப்பூர்வமாக ஆவண ரீதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றது குர்ஆன். ஆனால் முஸ்லிம்கள் Waqf பை யூசர்ஸ், பயனாளிகளால் அனுபவிக்கப்படக்கூடிய Waqf சொத்து, அதற்கு ஆதாரம் இல்லை என்று சொல்கிறார். குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் மேற்கோள் காட்டுகின்றார். இவர் இவ்வளவு உள்ள நுழைஞ்சு பார்த்தவர் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய வசனம் மாகானலில் முஷ்ரிக்கீன ஐ யாமுரு மசாஜித் அல்லாஹி, இணை வைப்பவர்களுக்கு. அன்றைக்கு காபாவை நிர்வகித்து வந்தவர்கள் யார் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரத்த உறவினர்கள். அவர்கள் தான் கவனித்து கொண்டிருந்தார்கள். பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இஸ்மாயில் அவர்களுடைய சந்ததியில் உள்ளவர்கள் என்று தங்களை தாங்களே பெருமை பேசிக் கொண்டவர்கள் குறைஷி குலத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குலத்தில் தோன்றினார்களோ அந்த குலத்தில் உள்ளவர்கள் அவர்கள் தான் நிர்வகித்து கொண்டிருந்தார்கள். அதற்கு தான் இந்த சம்மட்டி அடியை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். மாகான லில் முஷ்ரிக்கீன ஐ யாமுரு மசாஜித் அல்லாஹி, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களை இணை வைப்பவர்களுக்கு நிர்வகிப்பதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது, உரிமையும் கிடையாது. ஷாஹிதீன் அலா அன்ஃபுசிஹிம் பில் குஃபுர், அவர்கள் இறை மறுப்பிற்கு தங்களுக்கு எதிராக தங்கள் மீது இறை மறுப்பை கொண்டு சாட்சியாளராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்விற்கு அவர்கள் இணை வைக்கக்கூடியவர்கள், இறை மறுப்பை செய்யக்கூடியவர்கள், அதற்கு அவர்களை சான்றாக இருக்கின்றார்கள். உலாய்க ஹபித்தத்து அமாலுகும், அவர்களுடைய அமல்கள் எல்லாம் பாழாகி போய்விட்டன. ஃபின்னாரி ஹும் ஹாலிதூன், அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக விழக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றான். இந்த வசனமெல்லாம் அவருடைய பார்வைக்கு கிடைக்கவில்லை. பள்ளிவாசல்ல நிர்வகிக்கக்கூடியவர்கள் இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக திரும்ப திரும்ப மக்களிடத்தில் எடுத்து சொல்கின்றோம். யார் இருக்க வேண்டும் என்பதை பற்றி குறிப்பிடும்போது இன்னமா யாமுரு மசாஜித் அல்லாஹி, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் செய்வதற்கு தகுதியானவர்கள் யாரென்றால் மன் ஆமன பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பியிருக்க வேண்டும். வ அகாமஸ்ஸலா, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். வ ஆத்த ஜக்கா, ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு எந்த சக்திக்கும் அவர்கள் அஞ்சக்கூடாது என்று குறிப்பிட்டு விட்டு ஃபஅஸா உலாயிக்க ஐயக்குனு மினல் முஹ்ததீன், இவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அடுத்து சொல்றான், அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி, ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுக்கிறது. ஓ இமாரத்தல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமுடைய நிர்வாகத்தை பரிபாலனம் செய்வது. கமன் ஆமனபில்லாஹி வல்யௌமில் ஆஹிர், அல்லாஹுவை நம்பியிருக்கிறான அவனை போன்று உள்ள ஒரு காரியத்தை செய்யக்கூடியவர்களா இவர்கள் என்று அல்லாஹு தாலா வல்யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வை நம்பியிருக்கான், மறுமை நாளையும் நம்பியிருக்கிறான். அந்த மாதிரியான நம்பிக்கை இல்லாதவர்கள் இவர்கள் வெறும் தண்ணீரை மக்களுக்கு மத்தியில் விநியோகித்துக் கொண்டிருப்பதுனால, அங்கு உள்ள நிர்வாகத்தை கவனித்துக் கொண்டு இருப்பதுனால இந்த ரெண்டு பேரும் சமமாகி விடுவார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். இன்றைக்கு பாசிச பாஜகவினர் பள்ளிவாசல் நிர்வாகத்தை நாங்கள் நிர்வகிக்கிறோம் என்று சொன்னால் அந்த சொத்தை நாங்கள் பராமரிக்கிறோம், கவனிக்கின்றோம் என்று இவர்கள் இந்த அடிப்படையில் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி கிடையாது என்று மார்க்கம் சொல்கின்றது.
தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக இருக்க வேண்டும், ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றார். அப்ப இணை வைப்புல ஈடுபட்டிருக்கக்கூடாது. அப்ப இந்த மாதிரியான விஷயத்தை மக்களுக்கு மத்தியில் நாம் பிரச்சாரம் பண்றோம். இவன் என்ன செய்திருக்கிறானா, இன்றைக்கு அதாவது வரிசையாக உள்ளே தள்ளி விடுகிறான். எம்பிக்களை உள்ள தள்ளுறான், எம்எல்ஏக்களை உள்ள தள்ளுறான். இதுல ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், மாநிலத்தில் உள்ள Waqf வாரியங்கள்ல அந்தந்த மாவட்டங்களில் ஆட்களை எப்படி உள்ளே தள்ளுகின்றான் என்று சொன்னால், வக்ஃபுல நியமனம்தான். அப்படி நியமிக்கப்பட்டவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் அதில் நியமிக்கப்படுகின்றார்கள். அப்படி நியமிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கைக்கு தக்க Waqf வாரியத்தில் எத்தனை பேர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அதில் இருந்து அதற்கு சமமாக பஞ்சாயத்து போர்டில் உள்ளவனும் உள்ள நுழைக்கிறான், அடுத்து நகராட்சியில் உள்ளவனும் உள்ள நுழைக்கிறான், மாநகராட்சியில் உள்ளவனும் உள்ள நுழைக்கிறான். இவர்கள் எந்த லட்சணத்தில் இருப்பார்கள்? சமுதாயத்தில் தௌஹீத் ஜமாத் வந்த பிறகு பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய மக்கள் இமாமாக வர்றாங்கல்ல, அவங்க பீடி குடிக்கக்கூடாதுங்கிற ஒரு நிபந்தனையை தமிழ்நாட்டில் முதல்ல இந்த ஜமாத்து தான் கொண்டு வந்துச்சு. அந்த மாதிரியான ஆட்கள் தொலை வைக்கக்கூடாது, பள்ளியில நிர்வாகத்திலையும் இருக்கக்கூடாது. பள்ளிவாசல்ல வந்து நுழைந்தார்கள் என்று சொன்னால் பீடி அடிச்சு அல்லாஹு அக்பர், இதை மாதிரியான ஏசி ஹாலில் உள்ள நுழைஞ்சேன்னு வைங்க, இங்கிருந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி எல்லை வரைக்கும் அந்த நாற்றம் தாங்க முடியாது. அப்படிப்பட்ட அளவுல அந்த மாதிரியான ஒரு நாற்றத்தோடு உள்ளே வரக்கூடியவர்கள், அது ஒரு வெறி, அது ஒரு போதை, அல்லாவை அஞ்சாதவர்களுடைய இலக்கணத்தில் அது ஒன்று. இந்த ஜமாத்து வந்து அதனுடைய தீமையை எடுத்து சொல்லி பள்ளிவாசல் நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவன், தொலை வைக்கக்கூடியவங்க இது போன்ற ஒரு பண்பில் கூட இருக்கக்கூடாது என்று சொல்லி கொண்டிருக்கின்றோம். இவன் என்னன்னா அள்ளி விடுறான். பஞ்சாயத்து போர்டு மெம்பராக இருக்கக்கூடிய என்ன லட்சணத்தில் இருப்பான்னு பாருங்க, அவனை கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறான்னா என்ன மாதிரியான ஒரு திமிரு, ஒரு தினாவட்டு, என்ன மாதிரியான ஒரு தைரியம். இதுல நாங்கள் தான் முஸ்லிம்களுக்கு நன்மை செய்கின்றோம். இவங்களெல்லாம் அள்ளி வாரி சுருட்டக்கூடிய பணங்கள் பொது பணத்தில் இருந்து எவ்வளவு காசை இவர்கள் சுருட்டி கொண்டு இருக்கின்றார்கள், தங்களுடைய பைகளில் போட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அப்ப இப்படிப்பட்டவர்களை உள்ளே கொண்டு வந்து இவர்கள் நுழைக்கின்றார்கள். அப்படி நுழைத்து விட்டு நாங்கள் முஸ்லிம்களுக்கு நன்மை செய்கிறோம் என்று சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை, எவ்வளோ பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். மற்ற கட்சிகள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு நல்லது செய்யவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதில் இந்த பள்ளிவாசல்ல இப்போதே நம்ம என்ன பார்க்குறோன்னா, பள்ளிவாசல்ல முத்தவள்ளியாக இருக்கக்கூடியவன் வட்டியில் ஈடுபட்டிருக்கிறான். அந்த மாதிரியான அளவில் தான் சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதையே மாற்றத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி போராடி கொண்டு இருக்கின்ற போது இவன் இப்படி அள்ளி விடுறான். குப்பை தொட்டி போன்று இன்றைக்கு யார் யாரெல்லாம் தகுதியே இல்லையோ அத்தனை பேர்களையும் உள்ளே கொண்டு வந்து நுழைக்கின்றான். தண்ணி அடிக்கிறவன் அவன் Waqf போர்டு மெம்பராக வந்திருக்கிறான், பள்ளிவாசலுடைய நிர்வாகி முத்தவள்ளி.
அடுத்து சினிமா நடிகனை கொண்டு வந்து உள்ளே வந்து நுழைப்பான். அவனும் உள்ளே வந்து நாளைக்கு Waqf கமிட்டியில் வந்து உட்கார்ந்து கொண்டு பாருங்க என்று சொல்லி அவனும் நிர்வாகத்திற்கு வந்து சேர்வான். இப்படி தகுதி இல்லாதவர்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். இதில் ரவிசங்கர் பிரசாத் முன்னாள் சட்ட அமைச்சர், அவர் ராகுல் காந்தியை பார்த்து கேட்கிறார், நீங்க கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? நீங்கள் தலித் மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கின்றீர்களே, நாங்கள் பாஸ்மண்டா முஸ்லிம்களை, பேக்வேர்டு முஸ்லிம்களை, அந்த மக்களை, பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களை உள்ளே கொண்டு சேர்க்கின்றோமே, Waqfல கொண்டு போய் சேர்த்திருக்காங்களாம். இவர்கள் என்ன குறிப்பிடுகின்றார்கள் தெரிகின்றதா? இதுல வாட்டர் ஷெட் மொமெண்ட் யாரு? மோடி. இது மிகப்பெரிய ஒரு திருப்புமுனைக்குரிய சகாப்தம் அவர் சொல்றார். பாருங்க, பாஸ்மண்டா முஸ்லிம்களாம் பள்ளிவாசல் நிர்வாகத்தில் இடம் கொடுத்திருக்கிறோம். என்ன சொல்ல வருகின்றார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்தில் ஜாதி இருக்கிறது என்பதை நிலைநாட்ட வருகின்றார்கள். RSS திட்டமே இந்த முஸ்லிம் சமுதாயம் தாழ்த்தப்பட்ட மக்களை தன் பக்கத்தில் கொண்டு வந்து விட்டால் அவர்களிடத்தில் அந்த வேறுபாடே நீங்கி விடுகின்றது. அதனால தான் இஸ்லாம் இருக்கக்கூடாது, முஸ்லிம்கள் இருக்கக்கூடாது என்ற அவர்களுடைய அந்த சாதிய மனப்பான்மைக்கு இது மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடியாக இருக்கிறது என்பதற்காக தான் இஸ்லாத்தை வெறுக்கின்றார்கள், முஸ்லிம்களையும் அவர்கள் வெறுக்கின்றார்கள். அவங்கள தொலைச்சி கட்ட வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போடுறதுக்கு காரணமே சாதிய அடுக்குமானத்தை இஸ்லாமிய மார்க்கம் தகர்த்து எரிகின்றது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, பாஸ்மண்டா முஸ்லீம் இதுல இதை பற்றி எழுதும் பொழுது அவங்களே ஆங்கில பத்திரிகைகளில் மற்ற பத்திரிகைகளில் வருகின்ற பொழுது அவர்களே குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் வடநாட்டில் சில மோசமான சில நடவடிக்கைகளும் இருக்கின்றது. அஷரஃப் முஸ்லீம்கள் அதிலேயே கொஞ்சம் இந்த தொழிலை வைத்து கொஞ்சம் பாகுபாடு படுத்துவது இவரிடத்திலிருந்து வாங்கிய இரவல், விட்ட குறை தொட்ட குறை, தொட்ட குறை விட்ட குறை என்று சொல்வார்களே, சில கழிவுகள் இந்த சமுதாயத்திலும் வந்து சேர்ந்து விட்டதானால் இப்படியெல்லாம் குறிப்பிட்டு விட்டு அவர்களில் யாருமே தொழுகையில வேறுபாடு காட்டல அப்படிங்கிறான். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் சரிதான், பணக்காரன் ஏழைங்கிற அந்த பாகுபாடு இருக்கின்றது. ஆனால் தொழுகையில எல்லாருமே ஒன்று சேர்ந்து நிற்கின்றார்கள் என்று அவர்களே குறிப்பிடுகின்றார்கள் விமர்சகர்கள். அதுதான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இப்போது இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், பாஸ்மண்டா முஸ்லிம்களை நாம் உள்ளே கொண்டு வந்து நுழைக்கிறோம், இது சாதனை இல்லையா, சரித்திரம் இல்லையா என்று இந்த சமுதாயத்தை பார்த்து கேட்கின்றது, ராகுல் காந்தியை பார்த்து கேட்கின்றது. அதுதான் வேதனைக்குரிய விஷயம். அப்ப நாம் அங்க என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இப்படிப்பட்டவர்களை இவர்கள் உள்ளே கொண்டு வந்து நுழைக்கின்றோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அவங்க சமுதாயத்தில் உள்ளவங்களை கேட்கிறாங்க, எப்பா நீ இந்து என்பதற்கு என்ன விளக்கணம் வச்சிருக்க? புத்திசாலிகளால் எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம். இப்போ ஒரு மனிதன் என்னப்பா அப்படின்னு விளக்கம் கேட்டால் அவன் பகுத்தறிவு பிராணி, என்று நாம விளக்கம் சொல்லலாம். நேர்மறையாகத்தான் விளக்கம் சொல்லணும் ஒரு பொருளுக்கு விளக்கம். இப்போ ஒளிபெருக்கி என்னவென்று கேட்டால் இது மின்சாரத்தில் இயங்கக்கூடியது, சப்தத்தை எடுத்து கொடுக்கக்கூடியது, இப்படி தான் சொல்லணும். அவன் இந்துவுக்கு விளக்கம் சொல்றான், யார் யாரெல்லாம் முஸ்லீமா இல்லையோ, யார் யாரெல்லாம் கிறிஸ்தவனா இல்லையோ, யார் யாரெல்லாம் சீக்கியராக இல்லையோ, யார் யாரெல்லாம் புத்தராக இல்லையோ, புத்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இல்லையோ, அவர்களெல்லாம் இந்து. இப்படி ஒரு பொருளுக்கு விளக்கம் சொன்னாங்க. ஃபேன் என்று என்ன என்று கேட்டால் எது எதுவெல்லாம் லைட் இல்லையோ, எது எதெல்லாம் டியூப் லைட்டாக இல்லையோ, எது எது கேமராவாக இல்லையோ அதுதான் ஃபேன் என்று சொன்னால் எவ்வளவு புத்திசாலித்தனமோ அந்த மாதிரி விளக்கம் சொல்றான். சரி, அப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தை சொல்லக்கூடிய நீங்க உங்களுடைய அந்த கோயில்கள்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வைக்க முடியுமா? முஸ்லிம்களை விடுங்க. அலர்னார ஒரு எச்சி நர்கிஸ் கான் முஸ்லிம் என்று அலறான், பார்த்தால் முஸ்லிம் இல்லை என்று தெரிகின்றது. சந்திரபாபு நாயுடு அவர் சொல்றாரு, திருப்பதி திருமலை தேவஸ்தானங்கள்ல ஊழியராக கூட பிரமதத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடாது. சட்டம் போட்டிருக்கீங்களே, இங்க எப்படி வக்ஃப்ல கொண்டு வந்து நுழைக்கிறீங்க? அப்ப இந்த சிறுபான்மை சமுதாயம் கிள்ளுக்கீரை என்று நினைத்து கொண்டு இவர்கள் விளையாடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்த மக்களிடத்தில் இன்றைக்கு நாம பார்க்க முடிகின்றது. அப்ப அதனால இவர்கள் இந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில Waqf நிர்வாகத்தில் இப்படிப்பட்டவர்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்து நுழைத்து அதை அப்படியே நிர்மூலமாக ஆக்கிறது, இருக்கிற சொத்தை ஆட்டையை போடுவது, இந்த காரியத்தை தான் அவர்கள் செய்கின்றார்கள். நமக்கு திருக்குர்ஆன் மிக தெளிவாக சொல்கின்றது, மாகானல் முஷ்ரிக்கீன யஅமுரு மசாஜிதல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளியை நிர்வகிப்பதற்கு இணை வைப்பவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. இதற்காக வேண்டி நாம எதிர்த்து கொண்டே தான் இருக்க வேண்டும். நம்ம காலம் காலம் போராடுவதுதான் நம்முடைய கடமையாக ஆகிவிட்டது. இவர்களை கொண்டு வந்து நுழைக்கின்றான் என்று சொன்னால் இவருடைய முஸ்லிம் எதிர்ப்பு தன்மை எந்த அளவிற்கு இவருடைய உள்ளத்தில் அவருடைய உடலில் ஓடக்கூடிய இரத்தத்தில் ஏறி இருக்கிறது, ஊறி இருக்கிறது என்பதை நாம பார்க்க முடிகின்றது. அடுத்து இவர்கள் செய்திருக்கக்கூடிய வேலை Waqf யூசர்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, பயனாளிகளால் பயன்படுத்தக்கூடிய Waqf. இது பெரும்பாலும் என்ன சொத்தாக அமைந்திருக்கின்றது என்று சொன்னால் கபிரிஸ்தானாகத்தான் அமைந்திருக்கிறது பெரும்பாலும் எல்லா சொத்துமே. இப்போ Waqf யூசர்ஸ் பயன்பாட்டினால் வரக்கூடிய Waqf என்றால் என்ன? இஸ்லாமிய மார்க்கத்தில் வாய்மொழியாக நான் இந்த சொத்தை தானம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டால் தானமாகிடும். இஸ்லாத்தில் சொல்லுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கின்றது. நாம் ஒரு கொஞ்ச நாள் நாம் இறந்து போவோம் என்று நினைக்கிறார், நான் இந்த சொத்தை, இவ்வளவு சொத்தை நான் அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக வேண்டி கொடுக்கின்றேன், இதை நான் இந்த கிணறை சமுதாயத்திற்காக நான் அர்ப்பணிக்கிறேன் என்று அவர் அந்த Waqf செய்துவிட்டு போகலாம். மார்க்கம் அவருக்கு அனுமதியை அளிக்கின்றது, குர்ஆன் ஒத்துக்கொள்கின்றது. இதை மோகன்தாஸ் என்ற எம்பி இதையெல்லாம் கூர்ந்து பார்க்கவில்லை, அந்த மாதிரியான அறிவும் இல்லை. அவருடைய நோக்கம் ஆவணம் இல்லாமல் எப்படி வைத்திருக்கலாம், நாங்கள் அதை எடுத்துக்கொள்வோம், அரசாங்கமும் எடுத்துக்கொள்ளும். இப்படி பார்த்தால் இதுல கொடுமை என்னவென்றால் ரத்தம் கொதிக்கின்றது. 8.72 லட்சம் Waqf சொத்துக்கள், நிலங்கள், இதுல 4.2 லட்சம் அப்படியே கையகப்படுத்தப்பட்டு விடும் இன்றைக்கு எழுதுகின்றார்கள். அவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. ஏனென்றால் எங்க ஆவணத்தை பார்க்க முடியும்? என்ன வேலையை இவர்கள் செய்கின்றார்கள் என்றால் அரசாங்கம் எடுப்பதற்குரிய அத்தனை வேலைகளையும் செய்கின்றார்கள். இதுல இவர்கள் அந்த கட்டிய பிம்பம் இருக்கின்றத, காட்டிய பம்மாத்து இருக்கின்றத, என்ன சொல்கின்றார்கள்? முஸ்லிம்களுக்கு 9 கோடி ஏக்கர் நிலங்கள் இருக்கின்றன என்பது போன்று இராணுவத்திற்கு அடுத்து ரயில்வே துறைக்கு அடுத்து இவர்களுக்கு சொத்து இருக்கிறதுன்னு சொன்னாங்களே, அதை தெளிவாக பத்திரிகையில் நல்ல ஆய்வு செய்யக்கூடியவர்கள் தெளிவாக எடுத்து சொல்கின்றார்கள். இது ஒரு போலி கதை. ஏனென்றால் தமிழ்நாடு, அதை போல ஆந்திரா, தெலுங்கானா, இந்த 3 மாநிலத்தில் உள்ள கோயில்களுடைய சொத்தை எங்கே எகிரி போய் நிற்கிது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, பாஜகவுடைய திட்டமே முதல்ல எல்லா மக்களையும் பார்த்து பாருங்க, முஸ்லிம்கள் எவ்வளவு பெரிய சொத்துக்களை வைத்திருக்கின்றார்கள், வக்ஃபுக்கும் சொத்துக்கும் அதனுடைய உரிமையாளராக Waqf வாரியம் கிடையாது, அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணிக்கப்பட்டது, அல்லாஹ் தான் அதனுடைய எஜமானன். ஆனால் முஸ்லிம்களுக்குரிய சொத்து சொத்து அப்படின்ட்டு ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை அப்படி காட்டிய உடனே அதுக்கடுத்து சட்டத்தை கொண்டு வர்றான், அப்படியே அமுங்கி இருக்கிறது. அவங்களுடைய வேலையே அந்த வேலை தான். எவ்வளவு பெரிய சதி திட்டம் முடிவு பண்ணிட்டான், எப்படியாவது வக்ஃபுக்குள்ள வரணும், அது எப்படி வர்றது என்பது போன்று அவர்கள் உள்ளே வந்து இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இதுல லட்சக்கணக்கான முஸ்லிம்களுடைய நிலங்கள் அப்படியே பாஜக அரசாங்கத்தால் சுருட்டப்பட இருக்கிறது என்பதை நாம கவனிக்க வேண்டும். அடுத்து, பிறமத சமுதாயத்து மக்களால் வக்ஃபுக்கு தானம் அளிக்கிறது கூடாது என்று கொண்டு வந்திருக்கிறான். நிர்வாகிகளாக பிறமதத்திலிருந்து ஆளை கொண்டு வர்றான். அதே சந்தர்ப்பத்தில் தானம் செய்வதாக இருந்தால் ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்து அவர் 5 வருஷம் பிராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இந்த சட்டத்தை எங்கடா இருந்து எடுத்த? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல கேட்குறாங்க, தர்மத்தில் சிறந்த தர்மம் எது என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், அந்த சத்தக்க அந்த சஹீஹுன் ஷஹீஹுன். நீ தர்மம் செய்வதாக இருந்தால் அதற்குரிய நிபந்தனை நீ ஆரோக்கியமாக இருக்கணும். அடுத்து பணத்தில் உனக்கு ஆசை இருக்கும். ஜமாத்துல இருந்து பணம் கேட்குறாங்களே, 1 லட்சம் கொடுத்துட்டா குறைஞ்சிருமே, இந்த கவலையும் இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் இன்னொரு எண்ணம் உள்ளே தோன்றி அல்லாஹ் தந்துருவான் என்று இன்னொரு எண்ணம் அங்கே தோன்றும். அப்போ இப்படி தக்ஷல் ஃபக்ர தமலுல் கினா, வறுமையை அஞ்சு போயிருமே, குறைஞ்சு போயிருமே அப்படின்னு பயப்படவும் செய்வ, வந்துருமே அப்படிங்கிற மறு எண்ணமும் உனக்கு வரும். இப்படி அந்த நிலையில இருக்கும்போது கொடுக்கிறது தான் தர்மம். உலா தும்ஹில், நீ தர்மத்தை தாமதப்படுத்தாத, எது வரைக்கும் உன்னுடைய தொண்டைக்குழியில உயிர் வந்து சேர்கின்ற வரை. அப்போது இருந்துகிட்டு நீ அவருக்கு கொடு இவருக்கு கொடு என்று சொன்னால் அந்த சொத்து உன்னுடைய சொத்து அல்ல, அது கைமாறி உன்னுடைய சந்ததிகளுக்கு போன சொத்து. சொல்றாங்களா இல்லையா? அவன் தர்மம் என்று வந்துவிட்டால் உடனே கொடுத்து முடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இவர்கள் அந்த வாசலை அடைக்கிறாங்க, தர்மத்தை கொடுத்துடக்கூடாது, வக்ஃபுக்கு சொத்துக்கள் சேர்ந்து விடக்கூடாது என்று அந்த வாசலை அடைச்சிட்டு இந்த வாசலை திறந்து வர்றான். யார் வேண்டுமென்னாலும் உள்ளே நுழையலாம் என்று கொண்டு வருகின்றார்கள். இதுல எந்த அளவிற்கு இவர்களுடைய அந்த கைமத்தனம் தொடர்கின்றது என்று சொன்னால், இதை மாதிரி அவங்களுக்குள்ள கோயில்களுக்குள்ள அந்த அறங்காவலர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே நேர் மாற்றமாக இருக்கின்றது பல விஷயங்கள். அதுல ஒன்று அவன் சொல்றான், இந்த சட்டத்துல நீங்க Waqf செய்யறதாக இருந்தால் சொத்துல மூன்றில் ஒரு பகுதியை எடுத்து தான் செய்ய வேண்டும். சரி, அப்படி செய்யும் போது ஆண் சந்ததிகளை நீ விட்டுக்கலாம், பெண் சந்ததிகளை நீ விட்டுறக்கூடாது. பெண் சந்ததிகளையும் நீ விட்டு விட்டால் அது செல்லாது. மூன்றில் ஒரு பகுதியை தானம் செய்யலாம் என்று இருக்கின்ற பொழுது அதுல ஆண் சந்ததிகளோட விட்டுக்க, ஆனா பெண் சந்ததியை நீ விடக்கூடாது என்று என்னமோ நம்ம பெண்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அதுல நம்ம பாரபட்சம் காட்டுகின்றோம் என்பது போன்று இவர்கள் கொண்டு வருகின்றார்கள். நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்றாங்க, என்னுடைய தந்தை பஷீர் அவர்கள் எனக்கு ஒரு அன்பளிப்பை தந்தாங்க. அப்ப என்னுடைய தாயார் சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் இதற்கு ஒப்புதல் வாங்குங்க என்று சொன்னார்கள். நானும் அது போன்று சென்றேன். அப்படி செல்கின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இதை மாதிரி எல்லா குழந்தைக்கும் நீ சமமா கொடுத்தியா என்று கேட்டார்கள். இல்லை என்றவனா, என்னை ஒரு அநியாயத்திற்கு நீ சாட்சியாளனாக ஆக்காது. இப்படிதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்றது. இஸ்லாத்துல அப்படி பாகுபடுத்துதல் கிடையாது. ஆனால் இஸ்லாம் ஏதோ பாகுபாடு செய்வது போன்று இவர்கள் சொல்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்து சமுதாயத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதுவுமே இல்லாமல் மொத்தமாக ஒரே அடியாக ஓய்ச்சான் அடியாக தூக்கி அப்படியே பிறருக்கு தர்மம் செய்யலாம் என்று இருக்கின்றது. நாங்க வக்ஃபுல சீர்திருத்தம் செய்கின்றோம், எல்லாமே இந்த நாட்டில் முஸ்லிம்கள் அவங்க மதசார்பற்ற தன்மைக்கு அப்பாற்பட்டு இருக்கிறாங்க என்றெல்லாம் வாதம் பேசக்கூடியவர்கள் இதை கவனிக்க மாட்டாங்களாம். அப்ப என்னன்னா, முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் என்று தெரிந்து இவர்கள் அதை ஓய்க்க வேண்டும், ஆட்டையை போட வேண்டும், அதை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட ஒரு வேலையில் அவர்கள் இறங்கியிருக்கின்றார்கள். நம்மால் முடிந்த அளவிற்கு ஆர்ப்பாட்டம், போராட்டம், சட்ட போராட்டம், என்னென்ன வகைகள் இருக்கின்றனவோ சட்டம் கொண்டு வந்துட்டான். ஆனால் அது நடந்து விட்டது என்று நாம் அலட்சியமாக இருக்க முடியாது. இயற்றப்பட்ட சட்டங்கள், வேளாண்மை சட்டம் அது திரும்ப பெறப்பட்டிருக்கின்றது. அப்போ மக்களுடைய அந்த போராட்டம் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தரும். இவர்களை நாம எதிர்த்து நின்று அல்லாஹ்வுடைய சொத்தை காப்பதற்காக வேண்டி போராடியாக வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.